அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒரே நொடியில் ஒரே கிளிக்கில் விடுப்பு பணபலன், அரசு ஊழியர்கள் ஆசிரியருக்கு ஜாக்பாட் அறிவிப்பு. தமிழக அரசு ஊழியர்களுக்கான விடுமுறை பணபலன் உள்ளிட்ட விவரங்களை கைபேசியில் காண புதிய திட்டம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த மூலம் ஊழியர்கள் தங்கள் சம்பள விவரங்கள், விடுப்பு விண்ணப்பம், முன்பணம் விண்ணப்பம் போன்றவற்றை பற்றி மேற்கொள்ளலாம். தமிழக அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் அரசு ஊழியர்களின் பங்கு மிகவும் முக்கியமானது. அரசு என்னதான் திட்டம் வகுத்தாலும் பாதிக்கப்பட்ட மக்கள், கடைநிலை மக்களுக்கு சென்று சேர முக்கிய பங்கு வகிப்பது அரசு ஊழியர்கள். எனவே அரசு ஊழியர்களை நம்பித்தான் அரசே செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரசு ஊழியர்களுக்காக பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன்படி ஊக்கத்தொகை, போனஸ், அகவிலைப்படி உயர்வு போன்றவற்றை முறையாக செலுத்தப்படுகிறது. மேலும் மகப்பேறு விடுமுறையும் பெண் அரசு ஊழியருக்கு வழங்கப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் சமூக தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் காரணமாக அரசும் தங்களை புதிய தொழில்நுட்பத்திற்கு மாற்றி வருகிறது. அதன்படி கோப்புகளை மூலம் கையாளப்பட்ட பணிகள் தற்போது கணினிக்கு மாற்றப்பட்டுள்ளது. அந்த வகையில் அரசு ஊழியர்களின் விடுமுறை பணபலன் தொடர்பான நடைமுறைகளும் புதிய தொழில்நுட்பத்தில் ஒரே நொடியில் கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கருவூலம் மற்றும் கணக்குத்துறை சார்பாக அனைத்து பணம் பெற்று வழங்கும் அலுவலர்களுக்கு வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமல். ஆணையர் கருவூலம் மற்றும் கணக்குத்துறை அவர்களின் அறிவுறுத்தலின்படி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் பயன்பாட்டிற்கான களஞ்சியம் கைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. களஞ்சியம் கைபேசி செயலி 1/1/2025 முதல் முழுமையான பயன்பாட்டிற்கு வர இருப்பதனை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இச்செயலி மூலம் அரசு ஊழியர்களின் தங்களின் pay slip, pay drawn particulars முதலிய அறிக்கைகளை பதிவிறக்கம் செய்யலாம். மேலும் விடுப்புகள், தற்செயல் விடுப்பு, ஈட்டிய விடுப்பு முதலியவை பற்றியும் அறிந்து கொள்ளலாம். விடுப்பு சலுகை ஈஸியாக பெற புதிய திட்டம். பண்டிகை முன்பணம் மற்றும் பொது வருங்கால வைப்பு நிதி முன்பணம் ஆகியவற்றையும் இச்செயலி மூலம் விண்ணப்பிக்கலாம். மேலும் பண்டிகை முன்பணம் மற்றும் ஈட்டிய விடுப்பு தொடர்பான செயல்முறை ஆணைகளும் உடனடியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொது வருங்கால வைப்பு நிதி CIF மற்றும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் CTSக்கான மீதத்தொகையை சரிபார்த்து கொள்ளலாம். ஓய்வூதியதாரர்கள் தங்களின் வருடாந்திர நேர்காணலை இச்செயலி மூலம் செய்யலாம்.
ஃபார்ம் 16 செய்து கொள்ளலாம். மேலும் களஞ்சியம் கைபேசி செயலியை கூகுள் பிளே ஸ்டோரில் மூலம் பதிவிறக்கம் செய்யலாம். இச்செயலி சம்பந்தமான சந்தேகங்களை அறிய சம்பள கணக்கு அலுவலகம், வடக்கு, சென்னை 1ஐ தொடர்பு கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளன. இந்த களஞ்சியம் செயலி தொடர்பான சுற்றறிக்கை ஏற்கனவே அனைத்து துறைகளும் சுற்றறிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது என கூறப்படுகிறது. இத்துடன் இந்த தகவல் முடிவடைந்தது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.